84ல நான் ராகவேந்திரா திருமண மண்டபம் நான் கட்டிட்டு இருக்கேன். கட்டிட்டு வந்து என்ஓசிக்கு வந்து நான் அப்ளை பண்ணிட்டு, பட் உங்கள் ஃபவுண்டேஷன் எல்லாம் ஈஸியாக கிடைச்சிடும், எல்லாமே ரூல்ஸ் வயலேஷன் எல்லாம் இல்லை. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் எழுப்பிட்டு இருக்கோம். பட் பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இவங்க ஸ்டாப் பண்ணுறாங்க. ஸ்டாப் பண்ணி பார்த்தா என்ன அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வேலை நிறுத்துங்க. ஒரு நபர், நான் பேர் சொல்ல விரும்பல, ஒரு நபர் வந்துட்டு யாரோ அந்த லேண்ட் புரோக்கர்ஸ் எல்லாம் ஏதோ ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபைலை வந்துட்டு மேலே போறதுக்கே விடாம தடுக்கிறாங்க. 6 மாசம் 7 மாசம் ஆச்சு, மழை காலம் வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் என்னுடைய நண்பர்கள் சொன்னாங்க, இது ஒரே வழிதான், நீங்க வந்து சிஎம்ஏ போய் பார்த்துடுங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தயக்கம், யார்கிட்டயும் இப்படி கேட்டு பழக்கமே இல்லை. இப்போ நான் பாம்பேல இருந்தேன். நான் ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் கேளுங்க, நெக்ஸ்ட் டே அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாங்க. நான் ஃப்ளைட்டு நைட்டு பிடிச்சிக்கிடுச்சு, மார்னிங் வந்தேன். மார்னிங் வந்து ராமவர் தோட்டத்தில் போய் உட்காந்து வந்து கேட்ட உடனே, என்ன எப்படி இருக்கீங்க, என்ன சமாச்சாரம், ஃபோன் பண்ணீங்க, நல்லா இருக்கீங்களா, ஒன்றும் ப்ராப்ளம், என்ன ப்ராப்ளம் இல்லைங்க, அது வந்து இந்த மாதிரி கோடம்பாக்கத்தில் ஒரு மண்டபம் கட்டிட்டு இருக்கேன், அதுக்கு வந்து ஒரு நபர் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்காங்க சொல்லும்போது, எல்லாமே கரெக்டாக இருக்குல்ல, அவங்க எல்லாம் அப்போ என்ன ப்ராப்ளம், நீங்கள் நாளைக்கு வாங்க, நான் பாம்பேலேருந்து வந்துட்டு இருக்கேன். பாம்பேலேருந்து வர்றீங்க, எத்தனை நாள் ஷூட்டிங்? 10 நாள். ஏன் வந்து அப்புறம் சொல்லாம நீங்க முடிச்சிட்டு வாங்க, நீங்க வாங்க, முடிச்சிட்டு வந்து ஃபோன் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நான் ஷூட்டிங் முடிச்சுட்டு நான் வந்து ஃபோன் பண்ணேன். நெக்ஸ்ட் டே ஈவினிங்கே அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. நான் போறேன். நான் 6 மாசமா தேடிட்டு இருந்த நபர் அங்க கை கட்டி உட்காந்துருக்காங்க. எம்ஜிஆர் சார் அப்போ உடம்பு சரியில்லை, ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. வந்து உட்காந்து அவர்கிட்ட கேட்டாங்க, யார் தெரியுமா? தெரியும் என்ன, இந்த காலத்துல நடிகருங்க பணம் சம்பாதிக்கிறதே கஷ்டம், ஒரு பையன் தம்பி வந்து பணம் சம்பாதிச்சு அதை காப்பாத்துறது இன்னும் கஷ்டம், ஒரு நல்ல காரியம் பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கு வந்து தொல்லை கொடுக்கலாமா? உடனே என்ன இருக்கோ அதெல்லாம் பார்த்து நீங்க கிளியர் பண்ணுங்க, திருநாவுக்கரசு ஃபோன் போடுங்க சொன்னாங்க. அப்போ வந்து ஹவுசிங் போர்டு மினிஸ்டர் திருநாவுக்கரசு. 3 நாளே என்ஓசி வந்தது, எம்எம்டிஏ என்ஓசி வந்தது. ராகவேந்திர மண்டபத்தை கட்டினதுக்கு காரணமே அவர் தாங்க. இதுல வந்து ஊடகங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா திருநாவுக்கரசு இருக்காங்க, போய் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.